வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்னைக்கு திரும்பி ஒரு உங்களோட கேள்விக்கு பதில் சொல்கிற நாள். உங்கள் கேள்வி என் பதில்.
நீங்க நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அது போக பர்சனல் ஃபைனான்ஸ் பத்தியும் இன்னைக்கு நம்ம பேசலாம். சார், முதல் கேள்வி, சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ் என்ன பண்றது இப்ப?
ம்
நாங்க நாங்க போட்டு வச்சிருக்கோம்.
அதை வச்சுட்டு இருக்க வேண்டியது வச்சிட்ருங்க. Let us pray and hope. Demonetisation மாதிரி அவங்க பண்ணாமல் இருக்கணும். Let's pray and hope. இது வரைக்கும் பண்ணல. ஸோ ஒரு ஈகோனால பண்ணாமல் விடலாம்ல.
சார், நான் பணம் பத்தி கேட்குறேன் சார்.
பணம் திரும்பி வந்துடும். இப்போ டிமானிட்டைசேஷனில் உன் காசு திரும்பி வந்தது இல்லை. என்ன ஆகும்னா, இன்றைக்கி விலைக்கு நான் ஃப்ரீஸ் பண்ணிட்டேன், அதுக்கு மேலே வரத்துக்கு உனக்கு வெறும் நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு அஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சி it will not demonetisation அவங்க பணம் திரும்பி வராதுன்னு நான் சொல்லலை.
ம்.
என்ன சொல்லுவாங்கன்னா, இது வரைக்கும் தான் எங்களால் கோல்டாக கொடுக்க முடியும், இதுக்கு மேலே கோல்டாலாம் கொடுக்க முடியாது, ஃப்ரோசன் இதாக எடுத்துக்கோங்க, எதா எடுத்துக்கோங்க, காசாக எடுத்துக்கோங்கம்பாங்க.
ம்.
இல்லாட்டா என்ன சொல்லுவாங்க, இன்னியோட ஸ்கீம் முடிஞ்சுது, எல்லா பணத்தையும் திரும்பி கொடுத்துருங்கன்னு.
ம்.
இந்த வாட்டியே ஒரு ப்ரீமேச்சர் விட்ராவல் ஸ்கீம் போட்டிருக்காங்க. இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, பட்ஜெட்டில் எவ்வளோ அலாட் ஆயிருக்கோ அவ்வளோ போட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் அது போகாது, இன்னொரு ஐம்பது அறுபதாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா போகணும். நான் கவர்மெண்ட்டாக இருந்தால் இன்றைக்கே அதை வாபஸ் வாங்கியிருப்பேன், இல்லை போட்டிருக்கவே மாட்டேன்.
ம்.
இது ஒரு முட்டாள்தனமான ஸ்கீமு. ஐஏஎஸ்னால் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி நம்ம பண்ணுறது.
ம். ஓகே. அது
ஐஏஎஸும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி என்ட்ரன்ஸ் ஆகிட்டா அதுக்கப்புறம் படிக்கிறதே கிடையாது. ஸோ எல்லாமே தெரிஞ்ச ஐஏஎஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு. இதுக்கு தான் நம்ம எப்போதும் ஒரு ஹிந்தி சேனலில் சொன்னாங்க, படித்தவன் என்றைக்குமே கவர்மெண்ட்டில் இருக்கணும்.
சார். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து the Reserve Bank governor was always a after Venkatraman ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறமா வந்தவன் எல்லாமே எக்கனாமிஸ்ட். டில் ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸரை கொண்டு வந்து நம்ம உட்காத்தி வச்சோம். இப்போது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரை உட்காத்தி வச்சுருக்கிறோம். ஸோ இது மாதிரி நட பண்ணோன்னா it may it will have lot of impact. இதை தனியாகவே ஒரு பாட்காஸ்ட்டாக பண்ணுவோம். But it is quite possible. என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிக்கிறோம், இனிமேல் வந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் டிமானிட்டைசேஷன்னு இது வரைக்கும் சொல்லலை. மேபி பன்னெண்டாயிரம் வரைக்கும் சொல்லாமல் இருக்கலாம், அதுக்கப்புறம் அதை சொல்லுவாங்களா இருக்கும்.
பன்னெண்டாயிரம்னா ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் போகிற வரைக்குமா சார்?
ஆமாம், ம்
இல்லை, எனக்கு என்னன்னா, அப்போ நீங்கள் சொல்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா இன்னைக்கு இருக்கிற கோல்டு ரேட்டை வச்சு எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கோல்டு பாண்ட் இருக்குது அப்படின்னு நான் ஒரு கணக்கு போட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னா, அப்படி கணக்கு போடாதீங்க, அது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குறையாது.
ம்.
அந்த பத்து பத்து லட்சம் பத்து லட்சமாக இருக்கும்.
ம்.
இதுக்கு மேலே வர தங்க ரேட்டு ஏறுறது உங்களுக்கு கிடைக்காம போகலாம்.
ஆ ஓகே.
அது அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் இந்த ஷாக் கிடைக்கலாம்.
அந்த டேட்ட ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. Okay sir. இப்ப இந்த சாவரின் கோல்ட் பாண்டுக்கு வந்து நான் பணம் கட்டுறேன். ஒரு பத்து லட்ச ரூபா அதில நான் பணம் கட்டியிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அ ஒரு லட்ச ரூபா கட்டியிருக்கேன்னே வச்சுக்கலாம் சார். அந்த பணத்த வாங்கி கவர்ன்மென்ட் என்ன பண்ணுவாங்க?
செலவு பண்ணுவோம். நார்மலாக கடன் வாங்கி என்ன பண்ணும் கவர்மெண்ட்டு? கடன் வாங்கி செலவு பண்ணும்.
ம்.
கவர்மெண்ட்டுக்கும் வரவுக்கும் செலவுக்கும் இருக்கிற கேப்பு தான் கடன் வாங்குறது.
ம்.
அந்த கடன் வாங்கி செலவு தான் பண்ணும். அவன் கோல்டு வாங்கியிருக்கான்னு நம்பினது உங்கள் தப்பு.
சார், அப்புறம் எப்படி சார் இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கும்? எனக்கு ரெண்டரை பர்சன்ட் வட்டி குடுக்குறீங்க வருஷத்துக்கு. கோல்ட் ரேட் ஏறுறதுக்கு தகுந்த மாரி அந்த பிரைஸையும் சேர்த்து குடுக்குறீங்க.
கோல்டு ஏறாதுன்னு பெட்டு கட்டினேன் sir. Naked short on gold. கோல்டை இப்போ நீங்கள் ஸ்டாக்கு ஷார்ட் அடிக்கிறீங்கல்ல ஆப்ஷன்ஸில், நீங்கள் ஷாப் ஆப்ஷன்ஸ் அடிச்சிங்கன்னா பொண்டி ஆயிடுவீங்க.
ஆ. ம்.
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கோல்டை ஷார்ட் அடித்தார். ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி செவன் thousand டன்ஸுக்கு கோல்டை ஷார்ட் அடித்தார். ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் டன் கோல்டை, இல்லாத கோல்டை விற்றார். இப்போ திரும்பி வாங்குறச்ச கவர்மெண்ட்டு தானே வாங்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த சைடில் நீங்கள் சந்தோஷப்பட்டாலும் உங்கள் டேக்ஸ் பணத்தை வச்சு தான் அவங்க வாங்குறாங்க.
ம்.
ம்
சோ, கோல்டு விலை இறங்கும் அப்படின்ற நம்பிக்கை பெருசா ஏறிடாது.
இறங்கும், பெருசாது ஏறாது, மக்கள் இனிமேல் கோல்டு வாங்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையில் அதை பண்ணாங்க.
இறங்கும். சோ, நான் வெளியில செலவு பண்றதுக்கு நான் வெளியில கடன் வாங்கி வட்டிக்கு கடன் வாங்குறத விட ரெண்டரை பர்சன்ட் அப்புறம் கோல்டு கொஞ்சம் ஏறுச்சுன்னா, அதுல ஒரு ரெண்டு, மூணு பர்சன்ட்னா கூட எனக்கு ஒரு நாலு, அஞ்சு பர்சன்ட்ல பணம் கிடைக்குதுன்றது தான் இதோட கால்குலேஷனா?
கிடைக்கிறது. மக்கள் வந்து gold see at that time and even today total இம்போர்ட்ஸில் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் கோல்டு.
ம்.
நான் ஆயிலில் பார்த்தீங்கன்னா the big ஆயிலுக்கு அப்புறம் பிக்கஸ்ட் இம்போர்ட்டே கோல்டு.
கோல்டு.
ஸோ இந்த கோல்டு நீங்கள் இம்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு டேக்ஸையும் ஏற்றினாங்க, ஜிஎஸ்டி அந்த டேக்ஸை ஏற்றினாங்க, இம்போர்ட் டேக்ஸை ஏற்றினாங்க. இந்த மாதிரி ஸ்கீம் கொடுத்தா நீங்கள் கோல்டு வாங்காமல் கடையில் போய் கோல்டு வாங்காமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த ரெண்டு காரணத்துக்காக தான் இதை பண்ணாங்க. ரெண்டுமே ஃபெயிலியர். கோல்டு ஸ்மக்லிங்கும் ஜாஸ்தியாச்சு, கோல்டு ரேட்டும் ஏறிது. ஸோ அதனால் it was a complete failure. நான் திரும்பி சொல்கிறது இதுதான், எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சவன் கவர்மெண்ட்டில் இருந்தால் தான் கவர்மெண்ட் உருப்படும். அது வந்து இப்போ வாஜ்பாய், இப்போ நான் வந்து உடனே காங்கிரஸ்காரன் அதனால சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வாஜ்பாய் டைமில் மான்டேக் சிங்கும் கவர்மெண்ட்டில் இருந்தான், பிமல் ஜலானும் கவர்மெண்ட்டில் இருந்தாங்க. ரெண்டு பேருமே மன்மோகன் சிங்கோட சீடர்கள். ஸோ நீங்கள் யாருமே வேண்டாம், எனக்கு மட்டும்தான் அறிவு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்படி தான் ஆகும். அரவிந்த் சுப்ரமணியம் ஓடி போயிட்டான், உர்ஜித் பட்டேல் ஓடி போயிட்டான், விட்டால் ஆச்சாரியா ஓடி போயிட்டான். இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரனே கிடையாது.
Right sir. நீங்க பாலிடிக்ஸ் சொல்றீங்க.
This is not politics.
ம்.
I may disagree with you, but இப்போ I may disagree with Subramanian Swamy, but Subramanian சுவாமிக்கு எக்கனாமிக்ஸ் தெரியாதுன்னு நான் சொல்ல முடியாது.
ம். ம்.
எவனுக்காவது எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சுதுன்னா அவன் இது மாதிரி ஸ்கீமே சொல்ல மாட்டான், ரைட்டா? ஸோ you ஒரு எக்கனாமிக்ஸ் இருந்தால் மட்டும் போகாது, நீங்கள் அவரை கன்சல்ட் பண்ணணும். Primary role of a government for more than three thousand four thousand years ago, சோஷியலாக எல்லாட்டேருந்தும் கான்ட்ராக்டில் பணத்தை வாங்கி எப்படி நான் பணத்தை நல்லபடியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சொசைட்டியை எப்படி மேலே ஏற்றலாம், இதுதான் கவர்மெண்ட்டோட ரோல். புரியுதா? இதில் நான் எக்கனாமிக்ஸ் தெரியாமல் ஆளை வச்சுக்கிட்டு என்னால் நிர்வாகமே பண்ண முடியாது.
ஸோ, ஒரு வீட்டை நாம எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம உட்காந்து பட்ஜெட் அது இதுன்னு பிளான் பண்றோமோ, அதே மாதிரி பெரிய வீடு நம்ம இந்த ம்.
இது பெரிய வீடு. ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸு, இப்போ நீ வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியோ ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியை நடத்துறச்ச வரவு எங்கேருந்து வருது, எவ்வளோ வருதுன்னு தெரியும். இந்த வரவு எவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சதுனால உன்னால் செலவு பண்ண முடியும். பட் சர்க்கார் கவர்மெண்ட்டுங்கிற ஒரு வீட்டில் எனக்கு செலவு என்னன்னு தான் தெரியும், வரவு தெரியாது.
வரவு தெரியாது.
ஏன்னா நான் வந்து டெமோக்ரஸியில் இதுதான் ப்ராப்ளம். டெமோக்ரஸியில் என்னென்னா நான் ஓட்டு போட்டு ஜெயிக்கணும். ஓட்டு போட்டு ஜெயிக்கிறச்ச உனக்கு வேணுங்கிற அளவுக்கு மேலே நான் கொடுக்கணும்.
ம்.
ஆனால் எடுக்கிறத எவ்வளோ கம்மியாக எடுக்க முடியுமோ எடுக்கணும்.
இது
அதனால தான் கடன் ஜாஸ்தி ஆகுது.
ரைட்.
ஸோ ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துலேருந்து முகலாயர் காலத்துலேருந்து எந்த காலமாக இருந்தாலும் ஒரு நாடு அழிகிறதுனா அதுக்கு ஒரே காரணம் அதனால் கூடிய வருவாயை கலெக்ட் பண்ண முடியலன்னு. வருவாயே கலெக்ட் பண்ணாமல் செலவு மட்டும் பண்ணிங்கன்னா ரோமாபுரி எம்பையரே அதனால தான் கவுந்தது. எல்லா எம்பையரும் அதனால தான் கவுரும்.
Okay sir. Sir, இப்போது கோல்டு, டைமண்ட் இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ டைமண்டை லேப்ல கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தா நீங்க நம்பியிருப்பீங்களா?
லேப் க்ரோன் டைமண்ட் ரொம்ப வருஷமாக இருக்குது.
ஓகே.
பட் அது பேர் அமெரிக்கன் டைமண்டுன்னு தான் வச்சுருந்தோம். ஃபால்ஸ் டைப்பும் அமெரிக்கன் டைமண்ட் வேறு ஏதாவது டெஃபினேஷன் தராங்க.
ம்.
ரொம்ப நாளாக இருந்தது. என்ன டிஃப்ரென்ஸ்னால் நேக்கட் ஐக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு பெரிய டைமண்ட் வியாபாரிகிட்ட போனால் கூட அதை அவனால் லேப் க்ரோனாக ஒரிஜினலாக சொல்ல முடியாது. அது மைக்ரோஸ்கோப் வச்சு தான் அவனால் சொல்ல முடியும்.
இதே மாதிரி கோல்டை என்னைக்காவது ஒரு நாள் யாராவது கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. பத்து வருஷத்துக்கு முன்னாடி டைமண்ட் இப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிருந்தா நீங்க சொல்லுவீங்களான்னு கேட்டதுக்கான அர்த்தம் அதுதான்.
ஐநூறு வருஷமாக கோல்டை ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இன்றைக்கி நேற்று ட்ரை பண்ணல, ஐநூறு வருஷமாக ட்ரை பண்ணுறாங்க. அது பேர் ஆல்கெமின்னு பேர், ஆல்கெமி.
ரசவாதம்.
அதனால தான் நான் புஸ்தகம் பேரே ஆல்கெமி ஆஃப் மணின்னு எழுதினேன்.
ஓகே.
அதனால தான் ஜார்ஜ் சோரோஸ் அந்த புஸ்தகத்தை வந்து ஆல்கெமி ஆஃப் ஃபைனான்ஸுங்கிறாரு. இன்றைக்கி நிறைய சிந்தட்டிக் மெட்டீரியல் வந்துருச்சு. ஸோ சிந்தட்டிக் கோல்டு ஒரிஜினல் கோல்டுன்னு ரெண்டுமா தான் இருக்குமே தவிர கோல்டுங்கிறத நீங்கள் ரீப்ளேஸே பண்ண முடியாது. ஏன்னா கோல்டுக்கு வேறு எந்த யூஸுமே கிடையாது.
ம்.
ஒன்றே ஒன்று, அது ரொம்ப ஷார்ட்டேஜில் இருக்குது. யூனிவர்சலி அக்செப்டட் அஸ் கரன்சி, அவ்வளோதான். வேறு ஒரு யூஸும் கிடையாது.
இல்ல, பயம் என்னன்னா டைமண்ட் மாதிரி நாளைக்கு உன்னை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிறது தான் பயம்.
ஹியூமன் இருக்கிற வரைக்கும் கண்டே பிடிக்க முடியாது. இதே ரீசன் தான் நான் உன்கிட்ட சொன்னேன். கோல்டுக்கும் பிட்காயினும் அதுவும் கலெக்டபிள், இதுவும் கலெக்டபிள். கோல்டும் யூஸ் பண்ண முடியாது, அதுவும் யூஸ் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் கோல்டு என்னென்னா யார் வேணால் அதை தொட்டு பார்த்து எது ஒரிஜினல்னு சொல்லி அதை அகேன்ஸ்ட் உடனே உடனே கடன் கொடுப்பான். பிட்காயினை வச்சு நான் எங்கேயும் போய் கடனே வாங்க முடியாது.
ரைட். சார், இப்போ ஒரு ஸ்டாக்ல நான் எப்போ ப்ராஃபிட் பார்க்கறது, எப்போ இதை வித்துட்டு வந்தா கரெக்டா இருக்குன்ற அந்த அந்த பாயிண்ட்டை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பாட்டமையும் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது, டாப்பையும் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. உனக்கு பணம் தேவை அன்றைக்கின்னா நீங்கள் பணம் விற்கணும். இன்டிஸ்கிரிமினேட்டாக கல் பண்ணணும். நான் பண்ணியிருக்கேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, எங்கள் அப்பா தான் கல் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஸோ எனக்கு எவ்வளோ பணம் தேவை, என்னோடய போர்ட்ஃபோலியோ எவ்வளோ இருக்குது, சரட்டு மணிக்கு அதை விற்று அந்த பணத்தை நான் எடுத்துக்கணும் அன்றைக்கி. அதுக்கு தான் நான் பண்ணுறது.
ஓகே.
எனக்கு பணம் தேவை இல்லையா, நான் விற்க மாட்டேன். பட் எங்கள் அப்பா எக்ஸ்பீரியன்ஸை சரட்டு மணிக்கு விற்றதுலேருந்து நான் அல்ட்ரா கேர்ஃபுல் ஆகி நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வேணுங்கிற பணத்துக்கு நான் வேறு எங்கேயாவது வச்சுருப்பேன், அதை இதை தொட மாட்டேன் நான்.
ம். ஓகே.
ஸோ இதை சரட்டு மணிக்கு அதை நீங்கள் வந்து விற்று தான் பணத்தை எடுக்கணும்.
ம்.
சாஸ்வத் சொல்லுவான், I play as if I going to live, I'm going to live for another fifty years, which is not true, ரைட்டா? But I believe somebody else will continue to play that game. So I don't invest for two years, three years, four years or five years. So இந்த one year, two year, three year, four year, five இயருக்கு என்னோடய தேவைக்கு எனக்கு பணம் வேறு எங்கேயோ இருக்குது.
ம்.
எனக்கு தேவையில்லாத பணத்தை தான் நான் மார்க்கெட்டில் போடுறேன். பட் நீ அது மாதிரி பண்ண முடியாது. உனக்கு ரெண்டு பையன் இருக்கான். ஸோ இந்த பையனை காலேஜுக்கு படிக்க வைக்கிறதுக்கு நீ இப்போ நிஃப்டி போட்டேன்னா பையன் காலேஜ் படிச்சிருவான். அது எவ்ரி இயர் இன்ஃப்ளேஷன் ஏறுற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்கள் பையன் உலகத்தில் எங்கே வேணால் காலேஜ் படிப்பான். அப்போ நீ காலேஜ் வர அன்றைக்கி நீ விற்று தான் ஆகணும். அது காலேஜ் ஃபண்டு, ரைட்டா? முன்னெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா விற்பாங்க. இப்போ வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது.
ஓகே. அப்போ எனக்கு லாபம் வருது, நஷ்டம் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம தேவைன்னா நீங்க வித்திருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அதே தான். ஒருவேளை நான் ஸ்டாக்ல போட்டிருக்கேன், எனக்கு திடீர்னு ஒரு தேவை வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி எனக்கு எது லாபம் கொடுத்துருக்கோ அதுல கை வைக்கிறேன்.
ஆமாம்,
அப்படி பண்ணலாமா?
அதெல்லாம் உங்கள் இஷ்டம்,
ஓகே.
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. That and all there is no formula.
ம்.
Everybody will have their bias.
Okay.
So அந்த பயஸை நான் டைட்டன் வைப்பேன், நான் கல்யாணம் வைப்பேன்னா கல்யாணம் தான் வைப்பேன்.
ஓகே.
ஸோ அந்த பயஸ் அது கிளியர் பயஸ்.
எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது.
அது என்னோட பயஸ் பா. அது that bias need not be correct.
ஓ, அதான். ம்.
அதான் நான் சொல்ல வரேன், ரைட்டா?
ம், ம்.
இது என்னோட bias. So school college fund தனியாக எடுத்து வச்சுருங்க.
ஓகே.
வீடு கட்ட போறியா, அதுக்கு தனியாக ஃபண்டு எடுத்து வச்சிரு.
ஓகே.
இப்போ வீட்டுக்கு தனியாக நான் ஸ்டாக் சேர்க்குறேன்னா இருபது வருஷத்தில் வீட்டுக்கு மேலே வாங்கிடுவேன், எங்கே வேணால் வீடு வாங்கிடுவேன். ஆனால் அந்த இருபது வருஷம் அந்த வீட்டுக்குன்னு இருக்கணும். அப்போ நீ என்ன விற்றா என்ன, அதை விற்று வீடு வாங்க போகிற கலாஸ் ஒரு பலி நெக்ஸ்ட் டே வீடு.
வீடு வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தான் வீடு வாங்குறத பத்தி நீங்க சொல்றீங்க சார். எப்பயுமே வாங்க வேண்டாம் இப்போதைக்கு ரீ ரியல் எஸ்டேட்.
நான் வா இந்த என் ஒரு ஒரு மிஸ்கன்செப்ஷன், நான் வீடு வாங்க வேண்டாம்னு சொல்கிறேன்னு. That's a misconception. நான் வீடு வாங்க வேண்டான்னே சொல்லலை, கடன் போட்டு வீடு வாங்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ம். ஓகே.
இந்த E M I you cannot afford it.
ம்.
அதுக்கு பதிலாக அதே வீட்டில் நீங்கள் வாடகைக்கு இருந்தீங்கன்னா it is a cheaper option. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். உன்ட்ட காசு இருக்குது டு ஸ்பேர்னா நீ என்ன வேணா பண்ணு, நான் ஏன் வீடு வாங்காதுன்னு சொல்கிறேன். காசு இல்லாமல் கடன் வாங்குறவன் த்ரீ டைம்ஸ் ரெண்ட்டை இஎம்ஐயாக கொடுக்காதீங்க. நீங்கள் முக்கால்வாசி பேர் வேலையில் இருப்பீங்க, நீங்கள் ஊரை விட்டு ஊரு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்போ இங்கே வீட்டு இஎம்ஐயும் கட்டணும், அங்கே வாடகையும் கட்டணும். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. It is not a great இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தான் சொல்கிறேன்.
இது ஃபேக்சுவல் ரியாலிட்டி.
ஆமாம், உன்கிட்ட காசு இருக்கா, நீ என்ன வேணா பண்ணு, நான் உன்னை ஏன் வீடு வாங்க போகிறேன்னு.
ரைட்.
உன்கிட்ட நாலு அஞ்சு கோடி கிடக்கு, ரெண்டு கோடி எடுத்து நான் வீடு வாங்குறேன் சார், வாங்கிக்க.
ஓகே.
பட் திரும்பி நான் சொல்கிறேன், சிவாஜி வீடு உங்களுக்கு காமிச்ச மாதிரி வீடு சோறு போடாது, வீடு கேஷ் ஃப்ளோ கொடுக்காது.
Right sir. இப்போ இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் சொல்கிறாங்கல்ல சார், இப்போது என்னால் வந்து கோல்டு பீஸ் மாதிரி தான் இது. கோல்டை வந்து ஒரு கிராம் எட்டாயிரம் கொடுத்து என்னால் வாங்க முடியல, கோல்டு பீஸ் வாங்குங்கன்னு சொல்கிறீங்க. என்னால் ஒரு சங்க் ஆஃப் லேண்ட், ஒரு பிளாட்டோ ஏதோ ஒன்று வாங்க முடியல, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு அதோட ஷேர்ஸை வாங்கலாமா?
அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். That is அந்த ஏரியாவில் எவ்வளோ லேண்டுன்னு பாருங்கள், அந்த ஏரியாவில் என்ன ரிட்டர்ன்.
ம்.
நீங்கள் போடுறதுக்கு எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தால் வாங்குங்க.
ஓகே.
ஏன்னா பிரின்சிபல் அப்ரிசியேஷன் ரொம்ப கம்மி அதுலலாம்.
ம்.
அவன் பில்டரே தான் வந்து ட்ரஸ்ட் போடுறான் இந்தியாவில். இந்த builder puts the trust. So maximum profits அவன் வெளில எடுத்துருவான். அதுக்கப்புறம் அது சக்கையாக புழிஞ்ச அப்புறம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன யூஸ்?
Okay sir. Sir இப்போது ஸ்டாக் ஏ, ஸ்டாக் பி ரெண்டு ஸ்டாக் இருக்குது. ரெண்டுமே ஓவரால் லாஸ்ல இருக்குது. நான் இன்வெஸ்ட் பண்ணதில் ரெண்டுமே ஓவரால் லாஸ்ல இருக்குது, ரெண்டுமே கன்சிடரேஷன் ஜோனில் இருக்குது. இப்போது நான் ஸ்டாக் ஏவை ஆவரேஜ் பண்ணணுமா இல்லை ஸ்டாக் பியில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணவா? ஏன்னா ஓகே, ஸோ ப்ரமோட்டர் நல்லா இருக்கு, யார் ப்ரமோட்டர் நல்லா இருக்காங்கன்றதை பார்த்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி.
ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டியை பொறுத்து இருக்கு. இப்போ டாடா கெமிக்கலும் விழுது, ரிலையன்ஸும் விழுதுன்னா முட்டாள்தனமாக இருக்கும். நான் டாடா கெமிக்கல் தான் வாங்குவேன், ரிலையன்ஸ் வாங்க மாட்டேன்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி டைட்டனும் விழுது, டாடா கெமிக்கல்ஸும் விழுதுன்னு வச்சுட்டோம்னா நான் டைட்டனில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், டாடா கெமிக்கல்ஸில் கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் டாடா கெமிக்கல்ஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி வேல்யூவேஷனில் நீங்கள் டாடா கெமிக்கல்ஸ் தான் வாங்குவீங்க.
ஆ, அடுத்தது வேல்யூவேஷன் பார்க்கணும். ம்.
வேல்யூவேஷன் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி, ரெண்டாவது வேல்யூவேஷன். டாடா கெமிக்கல் வந்து very highly under valued, Titan வந்து highly over valued.
ம். Over valued.
So valuation and promoter.
So நான் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கேன்றது விஷயம் இல்லை, அந்த பொருளை நான் என்ன விலைக்கு வாங்குறேன்றது தான் விஷயம்.
ஏன் ப்ரைஸ் தான் எல்லாமே.
Right. Price is what you pay, value is what you get.
You get
Okay sir, fine. So இந்த வாரம் ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் போயிடலாம் சார். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கேள்விகள் எல்லாமே பை செல் கால் கிடையாது சார். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த மார்க்கெட் கண்டிஷனில் இந்த பங்குகளை அவர் வாங்குவாரா மாட்டாரா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அவருடைய விருப்பத்தை தான் அவர் சொல்றார். PG InvIT
maybe on on an off டேனா, because tiffin காஃபியில் வாங்குறதுல எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
ஓகே, போனால் போகுது அப்படின்ற மாதிரி. Okay, Hindalco,
அதுக்கு answer promoter integrity,
Suryoday bank, Cipla, Deepak nitrite, Ashoka Buildcon, K N R constructions, Tata Elxsi. No sir.
cost, value.
Okay, Tata chemicals வாங்குவீங்க. Kesoram, வேண்டாம். ஐ மீன் நீங்கள் வாங்க மாட்டீங்க. T C S, Ujjivan small finance bank. என்ன சார் நான் எடுத்துட்டு வந்த கேள்வி பூரா தப்பாயிடுச்சு போல் இருக்கே. Okay, T T K Prestige.
I don't know what is the price today, but if the price is there, uh, yes.
ம் Exide,
Price too costly.
Federal Bank, maybe.
No price.
Okay, Karnataka Bank, I T Bs, I T Bs வாங்குவீங்க.
But fifty fifty because very highly overvalued. So I don't know whether I want to buy because I T Bs வந்து in dollar terms it's very attractive.
ம்
But T C S, Infosys, all these big companies are highly overvalued. The tier two, tier three companies also overvalued. So என்னோட கணக்கு வந்து டெட் ஃப்ரீயாக இருந்து இருபது பி கீழே இருந்தால் வாங்குவேன்.
ஸோ அந்த கம்பெனியெல்லாம் ஓவர் வேல்யூடாக இருக்குது, அண்டர் வேல்யூடு வரும்போது இதுவும் அடி வாங்கும்.
இதுவும் அடி வாங்குவோம். அதனால் அப்போ தான் வாங்குவேன்.
Okay,
At this time all this is I T is highly overvalued and ஐடிக்கு பதிலாக ஐ பை ஃபார்மா பீஸ்.
ஓகே. பத்தாயிரம் ரூபா போர்ட்ஃபோலியோ ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒரு லட்ச ரூபா போர்ட்ஃபோலியோ ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒரு கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ ஒருத்தர் வச்சிருக்காரு. இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் கோல்டு அவங்க போர்ட்ஃபோலியோல வச்சிருக்கணுமா? தேர்ட்டி பர்சன்ட்னா தேர்ட்டி பர்சன்ட் எல்லாரும் வச்சிருக்கணுமா?
இல்லை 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 பத்தாயிரரூவா ஒரு லட்ச ரூபா நைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டில் இருக்கணும்.
பத்தாயிரம் ரூபா போர்ட்ஃபோலியோ ஒரு லட்ச ரூபா போர்ட்ஃபோலியோனா ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டு இருக்கணும்.
ஃபஸ்ட்டு ஒரு லட்ச ரூபா கோல்டில் இல்லாமல் ஃபஸ்ட்டு இரநூறு கிராம் கோல்டில் இருக்கணும். நூறு இரநூறு கிராம் கோல்டில் இருக்கணும். நூறு கிராம் கோல்டு இல்லாமல் ஸ்டாக் மார்க்கெட்டே வராது. உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஷேர் நூறு கிராம் இல்லைன்னா, நான் மீன் பண்ணதுப்பா, நீ நூறு கிராம் வச்சுருக்கணுன்னா உங்கள் அம்மா உனக்கு ஐம்பது கிராம் கொடுக்க போகிறாங்க. உங்கள் பொண்டாட்டிக்கு ஐம்பது கிராம் வர போகிறதுனா அது நூறு கிராம் ஆகிடும். உங்கள் அம்மா உங்களுக்கு ஜீரோ போட போகிறாங்க. உங்கள் ஒய்ஃப்டையும் இல்லைன்னா நீங்கள் தான் சம்பாதிச்சுக்கணும்.
அப்போ அப்படியே நினச்சிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறது தானே சார் பெஸ்ட்டு.
அது உங்கள் இஷ்டம். Then what I would do is பத்து கிராம் கோல்டு வாங்கினேன்னா கொஞ்சம் ஸ்டாக்கில் போடுவேன்.
ம்
பத்து கிராம் கொஞ்சம் ஸ்டாக். இன்றைக்கி இருக்கிற இடத்துல இடத்துல கோல்டு இல்லாமல் மாட்டிக்காதீங்க. That is today's economic situation.
ம்
Gold இல்லாமல் மாட்டிக்காதீங்க.
அந்
ஏன்னா நாளைக்கு வேலை போயிடுச்சுன்னா தங்கத்தை பிளட்ஜ் பண்ணிங்கன்னா ரெண்டு மாதம் சம்பளமாவது வரும்.
அந்த பாதுகாப்பு ஹெட்ஜ் எப்பயும் கையில் வச்சுக்கோங்க.
ஹெட்ஜு கையில் வச்சுக்கணும்.
ஓகே சார், டன். மக்கள் கேட்ட கேள்விகளுக்கும் இன்னைக்கு ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ்க்கும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நாங்கள் வந்து ஹிந்தியில் ஒரு சேனல் பைசா போல்தா ஹைன்னு, தெலுங்குல மணி மாத்துலுன்னு ஒரு சேனல், கன்னடாவில் மணி மாத்து அப்படின்னு ஒரு சேனல், இந்த மூணு சேனல் வச்சுருக்கோம். நீங்கள் பெங்களூர்லேயோ கர்நாடகாவில் இருந்தீங்கன்னா உங்களோட கன்னடா பேசுகிறவங்களுக்கு அந்த கன்னடா சேனலை பற்றி சொல்லுங்கள், தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு தெலுங்கு சேனலை பற்றி சொல்லுங்கள், ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஹிந்தி சேனலை பற்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.